Hello all, Bigg Boss live அப்டேட்டுக்கு போகலாம். ஸோ பிக் பாஸில் பார்வதியும் கமருதீனும் வந்து பேசி இப்போ வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லலாம். இது கில்லியா சார் ஒரு எண்டு அந்த மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஆடியன்ஸ் வந்து இந்த ஒரு சீனை வந்து எத்தனை தடவை லூப்பில் பார்க்கணும்னு தெரியல. இந்த சீசனில் மட்டும்தான் இப்படி நடக்குது. சண்டை போடுறாங்க, சேர்றாங்க, சண்டை போடுறாங்க, சேர்றாங்க. சரி, இந்த தடவையாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு. இனிமேலாவது பாரு கொஞ்சம் திருந்தி கமருதீனை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க அப்படிலாம் நினச்சோம். ஆனால் இன்றைக்கி வந்து கமருதீன் வந்து நேற்று ஆக்சுவலி ரெண்டு நாள்லேருந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கான் பாருக்கிட்ட பேச. சண்டை முடிஞ்ச அடுத்த நாள்லேருந்தே வந்து கமருதீன் வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ வீக்கெண்டில் வந்து நம்மளை திட்டிடுவாங்களே கேட்டுருவாங்களேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவளுக்கு பிரச்சனை இல்லைன்னா எல்லாருமே வந்து ஒத்து போவாங்கல்ல, யாருமே வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து கமருதீன் வந்து செம்ம ட்ராமா, எப்படி ட்ராமா பண்ணுறான் பாருங்களேன். பின்னாடியே போய் சாரி கேட்குறான், தோப்புக்கரணம் போடுறாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு வழியாக வந்து பேசி முடிச்சாச்சு. நடுவில் சாந்திராவையும் இழுத்து விட்டாச்சு. ஸோ இதுதான் வந்து நடந்தது லைவ். விக்ரம்லாம் சொல்கிறாங்க, பாரு வேணா பாரு, திருப்பி வந்து அவன் பின்னாடி போவாத, நம்ம வீக்கெண்டில் வந்து பார்த்துக்கலாம், இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு. ஆனால் திருப்பியும் என்ன கொஞ்ச நேரத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அடப்பாவீங்களா, திருப்பி நாங்கள் முதல்ல இருந்து பார்க்கணுமா, இது கில்லியா சார் ஒரு ரெண்டு அந்த மாதிரி இருந்தது. இப்போவாது இந்த சின்னதாக ஒரு சண்டையில் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கலாம். இனிமேல் அடுத்த லெவல் சண்டை எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஏன்னா இப்போ நெக்ஸ்ட் வீக் வந்து பழைய கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து உள்ளே வருவாங்க. ஸோ திவாகர் வேறு வருவார், அவரை வேறு வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஸோ சண்டைன்னா சண்டை, அவ்வளோ பெரிய சண்டை வரும். பாரு சொன்ன விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து போட்டு கொடுப்பாங்க. இப்போதைக்கு சொல்யூஷன் ஆகிடுச்சுன்னு நாம் நினைக்கலாம். அதான் இது வந்து தீராது.